Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் என்ன பாடத்தோட முன்னுரை பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மானுட புவியியல். சரிங்களா? மானுட புவியியல்னா மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வளர்றதுக்கான காரணிகள் என்னென்ன, புவியியல் சார்ந்த காரணிகள் என்னென்ன ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா மானுட புவியியல். சரிங்களா? தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை. இந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேளாண்மையை பாதிக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாடம் பேசும். இப்போ நிலத்தோற்றம் பேசும். ஸோ எந்த மாதிரியான நிலத்தோற்றங்கள் வேளாண்மையை பாதிக்குது, வேளாண்மையை ஊக்குவிக்குது, சரிங்களா? மண் என்ன, அதோட நீர்வளம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா இந்த பாடம் வந்து ஸ்டார்டிங்கில் பேசும். ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பருவ காலங்களில் விதைக்கும் காலங்கள் என்னென்ன. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பருவ காலங்களில் விதைப்பாங்க. சித்திரை பட்டம், ஆடிப்பட்டம், நவரை பட்டம். ஸோ எந்தெந்த பருவ காலங்களில் எந்தெந்த எப்போ வந்து அறுவடை பண்ணுவாங்க, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா விதைப்பாங்க, விதைக்கும் காலம் என்ன, அறுவடை காலம் என்ன, என்னென்ன பொருள்கள் அதில் இருக்கும், அந்த ப அந்த மூணு பருவ காலங்கள் இருக்கு இல்லையா? இப்போ வந்து இந்தியாவுக்குன்னா காஃபி, ராஃபி அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவரை, சித்திரை, சித்திரை பட்டம், ஆடிப்பட்டம், நவரை பட்டம்ங்கிற மாதிரி இருக்கும். அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மானுட புவியில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களின் பரவல்கள். தமிழ்நாட்டோட முக்கியமான பயிர்கள் என்னென்ன. ஸோ தமிழ்நாட்டோட முக்கியமான உணவு பயிர் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெல். அது தமிழ்நாட்டில் எந் நாம் இந்திய அளவில் தமிழ்நாடு உற்பத்தியில் எந்த அளவு கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ இதோட ப எங்கெங்கே விதைக்கிறாங்க, அது பரவல் எந்தெந்த வகையில் எந்தெந்த இடத்துல பரவல்கள் அதிகமாக இருக்குது, எத்தனை வகையான நெல் பயிர்கள் இங்கே இருக்குது, சரிங்களா, எந்த வகைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பருவ காலங்கள், நிறைய பயிர் வகைகள். சரிங்களா? திணை, நெல்லுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட முக்கிய உணவு பயிர் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா திணை. ஸோ எந்த மாதிரி எந்த வகை எத்தனை வகையான திணைகள் வந்து இங்கே விதைக்கப்படுது, ஸோ எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த திணைகள் வந்து விதைக்கிறாங்க, சரிங்களா, எந்த வகை அது அதில் என்ன சத்துக்கள் இருக்குது, எவ்வளவு ஏற்றுமதி பண்ணுறாங்க, ஸோ பருப்பு எந்தெந்த பருப்புகள் இருக்குது, எந்தெந்த பருப்பு வகைகள் இருக்குது, எந்தெந்த பருப்பு வகைகளில் எந்தெந்த மாநிலம் முன்னிலையில் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரும்பு இருக்கும், எண்ணெய் வித்துக்கள் இருக்கும். இப்போ நெல், சாரி எள்ளு, ஆமணக்கு, நிலக்கடலை, இது எல்லாமே எண்ணெய் வித்துக்கள். இதில் எது வந்து பார்த்திங்கன்னா நாம் பெரிய அளவில் விதைக்கிறோம், எது எது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு ஏற்றுமதி பண்ணப்படுது, எது எது அதிக அளவு பொருளாதாரத்தில் உதவுது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பயிர்களோட பரவல் கொடுத்துருப்பாங்க, பருத்தி, கரும்பு. சரிங்களா? இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மானுட புவியியலில் மனிதனுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை பார்த்தாச்சு, பயிர்கள் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகள், எந்த வகையான கால்நடைகள் இருக்குது, எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குது, ஸோ எது வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு உதவுது. இப்போ வெள்ளாடுகள் வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வருமானத்துக்கான சோர்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடித்தல். சரிங்களா? மீன் பிடித்தல்னு வந்து பார்த்திங்கன்னா உள்கடல் மீன் பிடிப்பில் நம்ம பொருளாதாரத்தில் எந்த அளவு இருக்கிறோம், எந்த மாவட்டம் அதிக அளவு உள்நாட்டு மீன் பிடிப்பில் இடம்பெறுது, எந்த மா எந்த மாவட்டம் ஆழ்கடல் மீன் பிடிப்பில் முதலிடம் பிடிக்குது. ஸோ அதை பற்றி இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீர்வளம். இந்தியா தமிழ்நாட்டோட நீர்வளம் என்ன, நம்மளோட சராசரி மழை அளவு என்ன, சராசரி நுகர்வு அளவு என்ன, ஏரிகள் எவ்வளோ இருக்குது, குளங்கள் எவ்வளோ இருக்குது, நீர்த்தேக்கங்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த பாடம் ரொம்ப சின்ன பாடம் தான், ஈஸியாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மற்ற ஜியோகிராஃபி பாடங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த பாடம் உங்களுக்கு ஈஸியாகவே இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளத்தாக்கு நீர்த்தேக்க திட்டங்கள். ஸோ பள்ளத்தாக்கு திட்டங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அணைகள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நிறைய அணைகள் இருக்கும். மேட்டூர் அணை இருக்கும். ஸோ மேட்டூர் அணையோட நீளம் என்ன, உயரம் என்ன. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பவானி சாகர் எந்த மாவட்டத்தில் இருக்குது, எங்கேருந்து எவ்வளோ தூரம், அதோட கொள்ளளவு என்ன, உயரம் என்ன, நீளம் என்ன, அதுக்கு பக்கத்தில் என்னென்ன இருக்குது. சரிங்களா? அடுத்தது Manimuthar, Vaigai dam, Sathanur dam. So எந்தெந்த டேமு எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது, ஏதாவது ஆற்றின் குறுக்கு எந்த ஆற்றின் குறுக்கு கட்டப்பட்டிருக்கு, எவ்வளவு நீர் கொள்ளளவு சேமிக்குது, ஸோ அது ஏதாவது நீர்மின் சக்திக்கு உதவுதா அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. பள்ளத்தாக்கு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடத்தில் ரொம்ப முக்கியம். சரிங்களா? நிறைய டேம் கொடுத்துருப்பாங்க. மேட்டூர் அணை, வைகை அணை, சாத்தனூர் டேமு, மணிமுத்தாறு டேமு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமராவதி டேமு, பவானி சாகர் டேமு, இதை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? எங்கே எதன் குறுக்கே கட்டப்படுகிறது, எங்கே கட்டப்பட்டிருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது, அதோட கொள்ளளவு என்ன, அதோட சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளம். தமிழ்நாட்டில் கனிம வளத்தில் எந்தெந்த கனிமங்கள் எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் கிடைக்குது. இரும்புத்தாது ஒரு இடத்துல கிடைக்கும். சரிங்களா? அது வந்து இந்தியா இயற்கை பிரிவுகள் அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்காது. ஸோ இரும்புத்தாது தமிழ்நாட்டில் சில இடங்கள்ல தான் கிடைக்கும். மாலிப்டனும் சில இடத்துல தான் கிடைக்கும். பாக்சைட்டு சில இடத்துல தான் கிடைக்கும். அது என்னென்ன இடம்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ கனிம வளம்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான தொழிலகங்கள், தொழில்துறை தொகுப்புகள் நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா, தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள் படிச்சிருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். நெசவு தொழில் எங்கே அதிகமாக இருக்குது, பருத்தி தொழில் எங்கே அதிகமாக இருக்குது, வாகன தொழிற்சாலை திட்டங்கள் இங்கே எங்கே அதிகமாக இருக்குது, சரிங்களா? மென்பொருள் ஏற்றுமதி தொழிலகங்கள் எங்கே அதிகமாக இருக்குது, கால்நடை அப்புறம் சாரி இந்த கா தோல் சம்பந்தமான காலணி தோல் உற்பத்தி பண்ணாங்கல்ல, அது எங்கெங்கே அதிகமாக இருக்குது, அது பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது, ஏற்றுமதியில் எந்த அளவுக்கு, எந்த மாநில எந்த மாவட்டம், தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம், வேலூர் ஆம்பூர் தான் அதிகமாக வரும். ஸோ வேலூர் எந்த அளவுக்கு காம் காம்படிட் தான் வந்து கா கான்ட்ரிபியூட் பண்ணுது, எந்த அளவுக்கு பொருளாதாரத்துக்கு எடுத்து கொடுக்குது, அதால் உதவி செய்யுது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடத்தில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா புவிசார் குறியீடு. சரிங்களா? புவிசார் குறியீடு எந்தெந்த பொருள்களுக்கு எந்தெந்த மாவட்டம் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ வெண்பட்டு, கூரைப்பட்டு, சுங்குடி சேலைகள், சில வந்து இந்த சிலைகள், தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை, இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் புவிசார் குறியீடு வாங்கி வச்சுருப்பாங்க. அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் ஐட்டமே கொடுத்துருப்பாங்க. அது இந்த பாடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது எதில் வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? அதற்கப்புறம் இந்த பாடத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை. மக்கள் தொகை தமிழ்நாட்டில் ஆண்கள் எவ்வளோ இருக்காங்க, பெண்கள் எவ்வளோ இருக்காங்க, மக்கள் அடர்த்தி எவ்வளோ இருக்குது, பாலின விகிதம் என்ன, கல்வி அறிவு என்ன, அதிக மக்கள் தொகை எந்த மாவட்டத்தில் இருக்காங்க, குறைந்த மக்கள் தொகை எந்த மாவட்டத்தில் இருக்காங்க, தமிழ்நாட்டோட சராசரி பாலின விகிதம் என்ன, எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக இருக்குது, ஆயிரத்துக்கு அதிகமாக இருக்குது, ஆயிரம் சரியாக இருக்குது. சிவகங்கைலாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்துக்கு ஆயிரம் இருக்கும். தருமபுரி சேலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை வந்து பாலின விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்கும். சரிங்களா? இந்த டேட்டா கொடுத்துருப்பாங்க. இந்த டேட்டா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பள்ளத்தாக்கு திட்டங்கள், புவிசார் குறியீடுகள், அதுக்கப்புறம் இந்த மக்கள் அடர்த்தி, மக்கள் தொகை, கல்வியறிவு விகிதம், பாலின விகிதம். சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே, வான் வான்வெளி வான்வெளி போக்குவரத்து, அதுக்கப்புறம் நீர்வழி போக்குவரத்து கொடுத்துருப்பாங்க. அது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடத்தில் அந்த அளவுக்கு இருக்காது. எது நீளமான ஹைவே, எது ஷார்ட்டான ஹைவே, இருப்பு பாதையோட மொத்த நீளம் என்ன, சாலைகளோட மொத்த நீளம் என்ன, ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது மின்மயமாக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? ஸோ மெட்ரோ எப்போ தொடங்கினாங்க, மெட்ரோ எந்த வருஷம் அதுங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடத்தில் இருக்கும். ஸோ இந்த பாடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பாடம், தகவல்களும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ தொழில்துறை தொகுப்புகளில் நீங்கள் இதுக்கு முன்னாடி படித்த பாடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாடங்களோட பாயிண்ட் இந்த பாடத்தில் ரிப்பீட் ஆகும். அதனால் இந்த பாடம் படிக்கிறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்னென்னா, தமிழ்நாடு சம்மந்தமாக இயற்கை பிரிவுகள் படிக்கும்போது அடுத்த தடவை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் திருப்பத்துக்கு. அதே மாதிரி இதுவும் ஒரு தடவை படிச்சுட்டு அடுத்த தடவை நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நீங்கள் அந்த பாடம் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.